பா இந்துக்களே, பழமையா ஒரு எட்டுக்கால் மண்டபத்தை பாத்திரக்கூடாதே, உடனே கற்பூரம் ஊதுபத்தி ஏற்றி வச்சிருவீங்களே அப்படின்ற நினப்போடு தான் இந்த படியேறி மேலே போனேன். எதுக்காகனா மலை மேலே இருக்க முருகப்பெருமான குகைக்குள்ள போயிட்டு தரிசிக்கலான்ட்டு. இந்த மலை படி மேலே ஏற வழியில இருக்க எல்லா மண்டபத்தையும் புதுப்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த எட்டுக்கால் மண்டபத்தை மட்டும் அப்படியே விட்டு வச்சிருக்காங்க. இந்த எட்டுக்கால் மண்டபத்தையும் எடுத்துட்டு புதுசா புதுப்பிச்சிடலான்ட்டு ரெண்டு கொத்தனாரையும் ரெண்டு சித்தாலையும் வேலைக்கு வச்சிருக்காங்க. அந்த கொத்தனார்கள் மண்டபத்தை பெயர்க்கும் போது மட்டிப்பால் சாம்பிராணி வாசனை புகையோட குபு குபுன்னு வந்திருக்கு. அடுத்த நிமிஷமே ரெண்டு கொத்தனார்கள் வாயிலையும் மூக்கிலையும் ரத்தம் வந்து அங்கேயே மயங்கி விழுந்திருக்காங்க. கொத்தனார்கள் கூட இருந்த சித்தாள்கள் ஓடி போயிட்டு இந்த விஷயத்த அதிகாரிங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அதிகாரிகள் மேல வந்து படியை பெயர்த்து எடுத்த பார்த்தா மங்களா யாரோ ஒரு முனிவர் தவம் செஞ்சிட்டு இருந்ததை அவங்களால பார்க்க முடிஞ்சிருக்கு. முனிவரை பார்த்த அதிகாரி அங்கேயே கீழே விழுந்து வணங்கி பெயர்த்தெடுத்த படிக்கல்ல அப்படியே எடுத்து மூடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கிருபானந்த வாரியார் அவர்களின் ஆலோசனைப்படி அந்த மண்டபத்தை மட்டும் அப்படியே விட்டுட்டு மலைக்கோவிலுக்கு போற படியை அமைச்சிருக்காங்க. இப்பவும் பெரும்பான்மையான பக்தர்கள் அங்கே அமர்ந்து சிறிது நேரம் தியானம் பண்ணிட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியும். இவ்வளோ விஷயம் நடந்த இடம் வேலூர்ல இருக்க வள்ளிமலை. இன்னும் பல மர்மங்கள் இந்த மலையில பொதிஞ்சு கிடக்கு. இந்த கோவிலை பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ லிங்கை டேக் பண்ணியிருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. நன்றி.